சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோவில் சுமார் இரநூத்தம்பது ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில். இந்த ஆதிபுரீஸ்வரர் சிவன் கோவிலோட வரலாற்றையும் அதோட சிந்தாதிரிப்பேட்டைக்கு உள்ள தொடர்பையும் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி பெரிய பதினாறு கால் கல் மண்டபம் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளோடு உள்ளது. இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. இந்த மண்டபத்துக்கு அடுத்து பெரிய கதவுகளோட இந்த கோவிலோட நுழைவாயில் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த நுழைவாயிலுக்கு மேலே ராஜகோபுரம் கட்டப்படலை. இந்த கோவிலோட வரலாற்றை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலில் தறி செய்ய உருவாக்கப்பட்ட இடம் தான் இந்த சின்ன தறிப்பேட்டை. இந்த சின்ன தறிப்பேட்டை என்பது தான் இப்போ சிந்தாதிரிப்பேட்டையாக மாறி போச்சு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட பேர் ஆதிகேசவபுரம். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த இடத்துல மக்களை குடியமர்த்த வசதியாக அந்த ஆதிகேசவ பெருமாள் கோவில் பக்கத்தில் கட்டப்பட்டது தான் இந்த ஆதிபுரீஸ்வரர் சிவன் கோவில். இந்த ஆதிபுரீஸ்வரர் சிவன் கோவில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் வருஷம் கட்டப்பட்டது. சுமார் இரநூத்தம்பது ஆண்டுகள் பழமையான இந்த ஆதிபுரீஸ்வரர் சிவன் கோவிலும் இது பக்கத்தில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் இந்த சிந்தாதிரிப்பேட்டையோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி இருக்கு. கோவிலுக்குள்ளே வந்ததும் முதல்ல கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபத்தோட இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைஞ்சுள்ளதை பார்க்கலாம். இந்த கோவில் உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம் மற்றும் மண்டபங்களோட ஒரு பெரிய கோவிலாக விளங்குது. சன்னதி நுழைவாயிலில் இடது பக்கம் மற்றும் வலது பக்கம் விநாயகருக்கும் முருகருக்கும் சிறிய சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சிவன் சன்னதி உள்பிரகாரம், அர்த்த மண்டபம் மற்றும் கர்ப்பகிரக அமைப்போடு கட்டப்பட்டிருக்கு. சன்னதிக்குள்ளே நுழைஞ்சதும் மேல்கூரையில் அழகிய தாமரைப்பூ கல்லால் செதுக்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். சிவன் சன்னதிக்கு முன்னாடி பெரிய துவாரபாலர்களும் இருக்காங்க. இங்கு ஆதிபுரீஸ்வரர் பெரிய சிவலிங்க உருவில் கிழக்கு நோக்கி நமக்கு காட்சி தரார். சிவன் சன்னதியில் கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மர் மற்றும் துர்கை அம்மன்கள் இருக்காங்க. இந்த ஆலயத்தில் நடராஜர் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி நமக்கு காட்சி தரார். மேலும் இந்த கோயிலோட உள்பிரகாரத்தில் நவகிரகம், அறுபத்தி மூவர், நால்வர், லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், ஆறுமுகம், வள்ளி தேவசேனா சமேத முருகர், சண்டிகேஸ்வரர் மூர்த்திகளை நாம் தரிசிக்கலாம். சிவன் சன்னதிக்கு முன்னாடி திரிபுர சுந்தரி அம்மன் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் நமக்கு காட்சி தராங்க. வெளிப்பிரகாரத்தில் தெற்கு திசையில் அம்மன் சன்னதிக்கு எதிரே விளக்கு தூண் மற்றும் சிம்ம வாகனம் திரிபுர சுந்தரி அம்மனை நோக்கி அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கொடிமரத்துக்கு இடதுபுறத்தில் அழகிய நான்கு கால் கல் மண்டபம் உள்ளது.
மேலும் வெளிப்பிரகார தெற்கு திசையில் குரு தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் தர்மசாஸ்தாவுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கு தர்மசாஸ்தா அவரோட துணைவியாரான பூர்ணதேவி மற்றும் புஷ்கலா தேவியோட நமக்கு காட்சி தரார். இந்த கோவில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு பசுமடம் நல்ல முறையில் பராமரிக்கப்படுது. இந்த கோவிலோட கூகுள் லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கொடிமரத்துக்கு வலது பக்கத்தில் சோமஸ்கந்தருக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றிய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கொடிமரத்துக்கு வலதுபுறத்தில் ஒரு பெரிய பதினாறு கால் கல் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு பெரிய அரச மரமும் இருக்குது. அந்த அரச மரத்துக்கு அடியில் நாக தெய்வங்கள் மற்றும் சிவலிங்கத்தை நாம் தரிசிக்கலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கல் மண்டபத்துக்கு எதிரே ஆதி விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் முன் மண்டபத்துக்கு இடதுபுறத்தில் கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளம் பக்கத்தில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாளுக்கும் பொதுவாக நடுவில் அமைஞ்சிருக்கு. ஆதிகேசவ பெருமாள் கோவிலோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் டூ வீலர் மற்றும் கார் பார்க்கிங்க்கு கோவிலுக்கு முன்னாடி நிறைய இடம் இருக்குது.